இந்த பையன் எஸ்சி கேஸ்ட்டு, ஸோ அந்த பொண்ணுடைய அண்ணன் வெட்டிட்டாங்கன்னு. சாதிய வெறி அப்படின்றது எந்த அளவுக்கு இளைஞர்கள் கிட்டேயும் ஊற்றப்பட்டிருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் ஆண்ட பரம்பரைடா, நான் இப்படிதான் மீசையை முறுக்கிப்பேன். நிறைய நீயா நானா ப்ரோக்ராம்ஸ்ல பாருங்களேன், சின்ன சின்ன பசங்க பார்க்கறதுக்கு மனசுல இருந்து ரத்தம் வராத குறை. இது எந்த அளவுக்கு போகுதுன்னா இளைஞர்கள் வெறி பிடிச்சி சுத்துறாங்கங்க. அதனுடைய ஒரு விளைபாடு தான் நேத்தது. இது இது எல்லாமே வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த ஆணவ கொலைகள்ன்றது அப்படி கோபப்பட்டு நான் கொண்டேன்லாம் இல்லை, பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு வேற ரத்தத்தோட கழுந்துட்டியா அப்படின்னு பிளான் பண்ணி கூட்டங்கள் சேர்ந்து இங்கே முக்கியமாக வந்துட்டு பேரடிப்பட்டது கருணாஸ். அவர் தான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பெண்களை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. கருணாஸ் வந்துட்டு இன்னொரு காணொலியில் என்னை ரொம்ப சிந்திங்கன்னா குவத்தூரில் நடந்த எல்லா அசிங்க அசிங்கத்தையும் வெளியே கொண்டு வந்துடுவேன். அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் வந்துட்டு ட்ரிஷான்னு சொல்லலை, ட்ரிஷா மாதிரின்னு நான் சொன்னேன்.
த்ரிஷா மாதிரி.
ரொம்ப யோகியமான நடிகையாக இருந்தாலும் அவன் என்ன அவ்வளவா ஒரு நூறு பேர்த்துக்கிட்ட படுத்திருப்பான்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஷீபா லூர்தஸ் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேம்.
ஓகே,
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாதி மதம் எல்லாம் குறைஞ்சிருச்சு, எல்லாருமே ஒன்றா தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போதும் இன்னமுமே சாதி ஆணவ கொலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது ஊர் சைடில் நடந்துட்டு இருந்துச்சு, நம்ம இதை நியூஸ்லலாம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தமிழ்நாட்டோட தலைநகரத்திலே பள்ளிக்கரணையில் ஒரு பையனை ஆணவ கொலை பண்ணியிருக்காங்கல்ல மேம், இந்த நியூஸ் பார்த்தீங்களா?
கேள்விப்பட்டேன். நேற்று சம்பவம் அது. ஜலடியா பேட்டு ஒரு பொண்ணு, இந்த பையன் எஸ்சி கேஸ்ட்டு, ஸோ அந்த பொண்ணுடைய அண்ணன் வெட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன்ல, அது பள்ளிக்கரணை கேஸ் அது. ஆனால் ஜாதி ஒளிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிற மக்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு வரும். ஏன்னா இப்போ ஒரு எலெக்ஷன் வருதுன்னு வைங்க, அந்த எலெக்ஷனுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்துட்டு ஜாதி இருக்கா இல்லையா, சமூகத்தை பற்றி பேசுகிறாங்களான்னு தெரிஞ்சிடும். அது வரைக்கும் ஜாதியே இல்லைன்னு பேசினவங்கலாம் வந்துட்டு ஜாதிய ரீதியாக பேச ஆரம்பிச்சுட்ருவாங்க அந்தந்த சமூகத்தினுடைய ஓட்டுக்காக. இதுதான் உண்மை. இப்போ அந்த நேத்தத்த சம்பவமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் என்னன்னா, நம்ம என்ன நினைப்போம், அந்த தலைமுறை வந்துட்டு இந்த ஜாதி அப்படின்ற ஒரு சமூக கட்டமைப்புக்குள்ளே இருந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம நினைப்போம். நேற்று அந்த பையனை, பிரவீன்ற அந்த ஒரு பையனை மர்டர் பண்ணது அந்த பொண்ணுடைய அண்ணன், எல்லாம் படிக்கிற வயசுல உள்ள பசங்க. அப்போது ஜாதிய வெறி அப்படின்றது எந்த அளவுக்கு இளைஞர்கள் கிட்டேயும் ஊற்றப்பட்டிருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்க. இந்த மாமன்னன்னு ஒரு படம் வந்தது. அதில் ஒரு நல்ல சமுதாய கருத்தை சொல்ல அந்த இயக்குனர் முயற்சி முயற்சி பண்ணுறாரு. ஆனால் என்ன மாதிரி கருத்து போய் சேர்ந்தது பார்த்தீங்களா? அங்கே யாருக்கு வந்துட்டு இளைஞர்கள்லாம் கட் அவுட் வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தாங்க?
ஃபகத் ஃபாசிலுக்கு,
வில்லனுக்கு. அதாவது
மேல் சாதிக்காரருக்கு.
மேல் சாதிக்காரர்ன்றது ஒன்று, நான் ஆண்ட பரம்பரை. அப்போது அது ஒரு கெத்தா ஆகிட்டு இருக்கு. நம்ம ஒன்று யோசிக்கணுங்க. டூ கே கிட்ஸ் வந்துட்டு நிறைய டெக்னாலஜி விஷயங்களில் சோஷியல் நெட்ஒர்க்ஸ்லாம் முன்னோக்கி போக போக அது நாட்டுக்கு வளர்ச்சின்னு நினச்சிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சமூக சீர்கேடுகள் அதிகமாக டூ கே கிட்ஸில் தான் நடக்குது. நம்ம ஆனால் பழி போடுறதெல்லாம் என்ன மாதிரி பழி போடுவோம் அப்படின்னா, அன்றைய தலைமுறைகள் வந்துட்டு இந்த பழைய பஞ்சாங்கத்தையே கட்டிக்கிட்டு இருக்காங்க, புதிய தலைமுறைகள் வந்துட்டு முன்னோக்கி போயிட்டுருக்காங்கன்னு நினைப்போம். அட்லீஸ்ட் அந்த பழைய தரை தலைமுறைகள்கிட்ட தனி மனித ஒழுக்கம் பார்க்கலாம். அதாவது சில தவறுகள் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்துட்டு சுதாரிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே இது தவறு தான் அப்படின்றது தெரிஞ்சும் சிலரும் தெரியாமலும் அதுதான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இந்த ஒரு சம்பவம். சிம்பிளாக மாணவர்களோ சிறு வயதில் இருக்கிற அந்த ஏஜ் அது அது அதெல்லாம் அப்பாற்பட்டு அவங்களுடைய வளர்ப்புக்கு இங்கே நம்ம வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்தாகணும். இங்கே வந்துட்டு ரொம்ப ஃபேஷனுங்க. ஒரு சங்கிலி, அதுவும் அந்த ஆம்பளை பசங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு சங்கிலி மாதிரி போட்டு இங்கே புலிநகை மாதிரி ஏதாவது போடுவாங்க, இல்லை எலும்பு கூடு மாதிரி ஏதாவது போடுவாங்க, இல்லை தேள் மாதிரி ஏதாவது போடுவாங்க. அது அதுதான் ஃபேஷனாக. நம்ம அப்படி இருக்கணும், நான் வந்துட்டு இதுதான் கெத்து. கெத்துன்றது எது தெரியுங்களா? நம்ம சமுதாயத்துக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக நம்ம வாழ்ந்து காட்டுறோன்றது தான் கெத்து இருக்கே தவிர்த்து, நான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுவேன், அப்புறம் கையில் ஒன்று கட்டிப்பானுங்க பசங்க, நான் ஆண்ட பரம்பரைடா, நான் இப்படி தான் மீசையை முறுக்கிப்பேன். நீங்கள் நிறைய நீயா நானா ப்ரோக்ராம்ஸில் பாருங்களேன், ரொம்ப ஆக்கப்பூர்வமாக பேசுவார் அந்த கோபிநாத் ப்ரோக்ராமில். சின்ன சின்ன பசங்க பார்க்குறதுக்கு மனசுலேருந்து ரத்தம் வராத குறை, நாங்கள் ஆண்ட பரம்பரைங்க, நாங்கள் இப்படி இருந்தால் தான் எங்களுக்கு கெத்து அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த சாதின்ற ஒன்றே இல்லை அப்படின்றத ஒத்துக்கிறீங்களா? என் கருத்து என்னன்னு? எலெக்ஷனுக்கு இன்னும் எவ்வளோ மாதம் இருக்குது?
இன்னும் ரெண்டே மாசம் தான் இருக்கு.
இடையில வ உ சி அவரை பற்றி ஒரு இஷ்யூ நடந்தது, உங்களுக்கு தெரியுமா? நம்ம ஆ ராஜா அவர்கள் அதான் காலில் விழுந்து கேட்காத குறை, அதாவது இதான் காலில் விழுந்து தன்னுடைய மகனுக்கு வந்துட்டு சிபாரிசு கேட்டாங்க பெரியாருக்கு அப்படின்னு பேசிட்டாங்க. வஉசின்றவர் நம்ம எல்லாருக்குமே தலைவர், கரெக்டுங்களா? நீங்கள் எந்த சமூகமாக இருந்தால் என்ன, நான் எந்த சமூகமாக இருந்தால் என்ன, அரசியலுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் இருக்குது. ஆனால் அந்த ஒரு பர்டிகுலர் வ உ சி சிதம்பரம் எந்த ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களோ அவங்க ஒரு படையாக எடுத்துட்டு இல்லை ஆ ராஜா வந்துட்டு அந்த சமூக மக்களுக்கு வந்துட்டு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தனியாக பிரித்து பேசுகிறாங்கன்னா உங்களுக்கு புரியலீங்களா? அதாவது ஜாதி இருக்கக்கூடாதுன்னு நினச்சா நினச்சாலும் நம்மளுடைய அரசியல் கட்டமைப்பு ஜாதின்ற ஒன்றை இல்லாமல் இருக்க விடாதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது எந்த அளவுக்கு போகுதுன்னா இளைஞர்கள் வெறி பிடிச்சி சுற்றுறாங்கங்க. அதனுடைய ஒரு விளைபாடு தான் நேத்தது. இது இது எல்லாமே வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், நிறையா கவுன்சிலிங் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். அந்த சம்பவத்தை நான் அப்படி தான் பார்க்குறேன்.
அதான் மேம், இப்போ பெரியவங்க அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க வளர்ந்த சூழல் வேற, இருந்த இடம் எல்லாம் வேற. ஆனா இப்போ இளைஞர்கள் மத்தியிலையும் இந்த சாதிய வெறி, அது கரெக்டான்னு தெரில, அந்த சாதிய உணர்வு அப்படின்றது ரொம்பவே அதிகமா இருக்கு. அதான் அந்த பையனை வெட்டி கொன்னது அதே படிக்கிற அதே வயசுள்ள ஒரு பையன்தான் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இளைஞருடைய மனநிலை எந்த மாதிரி இருந்திருக்கும்?
அதாவதுங்க சிலர் எப்படி ஓப்பனாக சொல்கிறாங்கன்னா, பட்டியல் சமுதாய மக்களா அவங்க வந்துட்டு பேசிக்கலி அப்படியே சொல்லுவாங்க, இந்தந்த சமூகம் வந்துட்டு இந்தந்த இது பண்ணவங்க, இந்தந்த சமூகம் பார்த்தீங்கன்னா இந்தந்த ஒரு குற்ற செயலில் இருந்தவங்க, இவங்களுடைய சுபாவம் இப்படி தான். அதில் ஓப்பனாக ஒருத்தர் வந்துட்டு பேட்டி கொடுக்குறாருங்க, இல்லைங்க இந்த பர்டிகுலர் சமூகம் வந்துட்டு குற்ற பரம்பரைகள் அப்படின்ட்டு. இப்போ மக்களுடைய மனநிலை எப்படின்னா, ஒருத்தர் வந்துட்டு சமுதாயத்தில் இந்த மாதிரி வாழ்கிறாங்க, அவங்க வந்துட்டு எந்த இலக்கை நோக்கி பாசிட்டிவாக லைஃப்பில் பயணிக்கிறாங்கன்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. இந்த சமூகத்தில் பிறந்திருக்காங்களா, பிராண்டட். அப்போ பிறந்ததுலேருந்து அவங்க வளரும்போது பிராண்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பல அரசியல் கட்சி ஜாதி ரீதியாக நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் காமராஜர் வந்துட்டு ஜாதிக்கு எதிர்ப்பு தெரி தெரிவிக்கிறவர். காமராஜர் சிலைக்கு மாலை போடுறவங்கள எந்த இயக்கங்கள் சொல்லுங்கள்? ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தினுடைய இயக்கம், அதுக்கு ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஜாதிய அடிப்படையில் போய் காமராஜருக்கு மாலை போடுவாங்க. ஆனால் நான் வந்துட்டு காமராஜரை ஃபாலோ பண்ணுறேன்வாங்க. அதாவது இங்கே தலைவர்கள் பேரை சொல்லி அரசியல் தான் நடக்குதே தவிர்த்து தலைவர்களுடைய கொள்கையை நான் ஃபுல் பிளெஜ்டாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கங்கள் அமைப்புகள் ரொம்ப கம்மி அப்படின்றது தான். எல்லாம் அரசியல் லாபத்துக்காக என்னென்ன யூஸ் பண்ண முடியுமோ தலைவர்கள் பேரை யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம எம்ஜிஆருக்கே லூசுன்னு பேர் கட்டிட்டாங்க, இதுக்கு மேலே என்ன சொல்லுங்க? உங்களுக்கு புரியுதுங்களா? இது இதுதாங்க ஜாதிய கட்டமைப்பு. ஜாதியை அழிக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள், புது அரசியல் தலைவர் உருவாகணும், அந்த வெற்றிடம் சரியாகணும். இருக்கிற அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருந்தோம்னா இதை தான் நடக்க போகுது. இந்த மாதிரி பல ஆணவ கொலைகள் நடக்கும். இதில் வேதனைக்குரிய விஷயம் நடந்தது சென்னையில். இந்த பள்ளிக்கரணையெல்லாம் அவுடேட்டட் கிராமமோ இல்லை வந்துட்டு திருவள்ளூர் சைடு உள்ளே இருக்கிற குக்கிராமம்லாம் கிடையாது, நல்ல ஒரு ப்ரைமான ஏரியா. அங்கே இந்த மாதிரி சம்பவம் நடக்குதுன்னா மக்களுடைய மனநிலை அப்போ எந்த அளவுக்கு இருக்கும்? இந்த இந்த பொண்ணு கேட்குது, அந்த பொண்ணு பேசுனது கேட்டிங்களா? நான் நல்லா தானே வாழ்ந்துட்டு இருந்தேன் அண்ணா, உனக்கு என்ன பிரச்சனை? நான் நல்லா வாழ்றது உனக்கு பிடிக்கலையா? நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற பொண்ணு இப்போ வாழ்க்கை முடிஞ்சு போச்சு இல்லை, கல்யாணம் ஆகி ஒரு நாலு மாதம் கூட ஆகலைன்ற மாதிரி சொன்னாங்க, முடிஞ்சு போச்சு.
இந்த மாதிரி பல பேர் வெளியே வருதுங்க. சிலதெல்லாம் வெளியே வராமல் அப்படியே மூடப்பட்டதும் இருக்குது. எல்லாருக்குமே சோஷியல் மீடியான்றது ரொம்ப ஒரு அப்பட்டமான விஷயம்லாம் கிடையாதுங்க. இன்னும் பல கிராமங்களில் நிறைய பேருக்கு இந்த நார்மல் ஆண்ட்ராய்டு ஃபோனை யூஸ் பண்ண தெரியாத மக்கள்லாம் இருப்பாங்க. அங்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் என்ன வெளியே வரும்னு நினைக்கிறீங்க? அங்கேயே காவல்துறை இழுத்து மூடிடும், அப்படி தானேங்க? நல்லா எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குங்க. அரசியல் ரீதியாக பல மாற்றங்கள் வந்தால் மட்டும்தான் இந்த ஜாதிய ரீதியான கட்டமைப்புகள் உடைக்கப்படும்.
இப்போ அந்த இளைஞரோட மனநிலை எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டீங்க. ஆனா இப்ப பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுமே பாத்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்க பொண்ணு தான், சின்ன பொண்ணு தான். ஸோ இதுல இருந்து அந்த பொண்ணு எப்படி வெளியே வரும்?
வெளியே வந்து தான் ஆகணுங்க, வேற வழி இல்லை. ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பயந்து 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 போவாங்க. பிரச்சனையை சந்திச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வேற வழியே இருக்காது. அதை தாண்டி தான் வருவாங்க. இந்த பொண்ணும் தாண்டி வரும், இதை சுதாரிச்சிடும். ஆனால் இந்த பெண்ணுக்கு நம்ம சமுதாயம் அது காமிச்ச அந்த அநீதியை அழிக்கவே முடியாதுல்ல. அந்த ஒரு தடயம் அதை வந்துட்டு அழிக்கப்படவே முடியாத ஒரு இதாக அந்த பொண்ணு வந்துட்டு கடைசி வரைக்கும் அது ஒரு எவ்வளோ பெரிய உணர்ச்சி தெரியுமா? நினச்சிருந்தா கூட இருக்கிறவங்க காப்பாற்றிருக்கலாமே, சமுதாயம் காப்பாற்றி இருந்திருக்கலாமே. இதை வந்துட்டு ஓப்பனில் பப்ளிக்கில் நடந்த மர்டர்னு நினைக்கிறேன், கரெக்டாக? மக்கள் நினச்சா காப்பாற்றி இருந்திருக்கலாமே. இல்லை ஒன்று வேணாம், ரொம்ப சிம்பிள். இந்த பொண்ணுடைய அண்ணன் அவங்க ஒரு கோஷ்டியோட ஒரு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள சார்ந்து இருக்கிற மக்கள் பெரியவங்க, இல்லைப்பா நீ படிக்கிற வேலையை பாரு, இந்த பொண்ணு போயிடுச்சு, அது என்ன இருந்தாலும் பெரியவங்க நாங்கள் பார்த்துக்குறோம், நீ ஏன் தலையிடுற அப்படின்னு அந்த பையனுக்கு சொல்கிறதுக்கு ஒரு பெரியவங்க இல்லையா அந்த வீட்டில்? இல்லை ஒரு சொந்தக்காரங்க இல்லையா? இல்லை பக்கத்து வீட்டில் ஒருத்தர் கூட இல்லையா அந்த அந்த ஒரு இளைஞர்களுக்கு வழி நடத்துறது? அப்போ எதை நோக்கி நம்ம சமுதாயம் போயிட்டு இருக்குது? அப்போது அந்த பொண்ணுடைய வாழ்க்கை இதை மீண்டு வரணும். இறைவன் நிச்சயமாக அந்த பொண்ணோட இருப்பாங்க. எங்களை மாதிரியான சோஷியல் ரிஃபார்மர்ஸ் நிச்சயமாக அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம், கூட இருப்போம். இதை மீண்டு வந்து அவங்க ஒரு பெண் தலைவராக சமுதாயத்தில் நிற்கணும். இது இதுக்கு வந்துட்டு ஒரு சாட்சியாக அவங்க ஆகணும். நாளைக்கு இதை சொல்லணும், நான் இப்படி இழந்தேன், இப்போ நான் வந்துட்டு பெண்களுக்கான ஒரு சீர்திருத்தவாதியாக நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு தலைவராக அவங்க நிற்கணும், ஒரு பெண் ஆளுமையாக நிற்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை.
இப்போ இந்த கொலை பண்ணிடுறாங்கல்ல மேம், பல இளைஞர்கள் வந்து ஏதோ ஒரு கோவத்துல ஒரு ஆக்ரோஷத்துல சாதி தான் முக்கியம், சாதி தான் பெருமை அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி கொலைலாம் ஆணவ கொலைகள்லாம் பண்றாங்கல்ல. கொலை பண்ணிட்டு அவங்க வந்து ஜெயிலுக்கு தான் போக போறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை அதுக்கப்புறம் எந்த மாதிரி எல்லாம் மாறிடும்?
அதாவது ஃபஸ்ட்டு இதில் ஒரு சின்ன கரெக்ஷன். ஆக்ரோஷத்தில் நடக்கிற கொலைகள் இது கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஆணவ கொலைகள்ன்றது அப்படியே கோபப்பட்டு நான் கொண்டேன்லாம் இல்லை, பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு, ஓ நீ வந்துட்டு ஜாதி விட்டு மாறி நீ போயிட்டியா, வேற ரத்தத்தோட கலந்துட்டியா அப்படின்னு பிளான் பண்ணி கூட்டங்கள் சேர்ந்து ஸ்கெட்சு போட்டு நல்லா சாதுரியமாக பண்ணுற கொலைகள் இதெல்லாம். ஆக்ரோஷத்தில் பண்ணுறது என்னென்னா தன்னை காப்பாற்றுறதுக்கோ இல்லை குடிபோதையில் கோபத்தில் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு விழுகிற மர்டர்ஸ் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆக்ரோஷமான. இதெல்லாம் ப்ரீ பிளான்ட். அதாவது அவங்க ரத்தத்திலேயே அந்த ஜாதிய வெறி இருக்குல்ல, நான் வந்துட்டு உயர்ந்தமையா நீ தாழ்ந்தமையா, உன்ன நீ வந்துட்டு உனக்கு என் வீட்டு பொண்ணு கேட்குதான்றதானே அந்த மனநிலை, அது ஆக்ரோஷம். அந்த அந்த மாணவர்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சே. ஒன்ஸ் ஜெயிலில் ஏறிட்டா நல்லவங்க கூட கிரிமினல் ஆயிடுவாங்க. ஜெயிலுக்கே ஒருத்தன் போனதுக்கப்புறம் அவன் எதை வேணாலும் பண்ணுறதுக்கு துணிவான், முடிஞ்சு போச்சு. அதாவது இப்போ இந்த சம்பவத்தினால இவங்க கிரிமினலாக ஆயிட்டாங்க, ஃப்யூச்சரில் இவங்க கிரிமினல்ஸாக ஆகுறதுக்கான ஒரு டைரெக்ஷன்லேயும் போயிட்டாங்க. அவங்களுக்கு ஃப்யூச்சர் கிடையாது, விட்டுடலாம். இந்த பொண்ணுக்கு ஃப்யூச்சர் வந்துட்டு இந்த பொண்ணை அமைச்சுக்கணும், நம்ம எல்லாரும் சேர்ந்து கூட இருந்தால் அமைச்சு வைக்கணும், அது நம்மளுடைய கடமை.
மேம், இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூவத்தூர் அந்த ஒரு இஷ்யூ தான் வந்து ரொம்ப பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஏன்னா த்ரிஷா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்க, த்ரிஷா வந்தாங்க அப்படின்ற மாதிரி இப்போது ரொம்ப பிரபலமாக இருக்காங்க. ஒரு சொசைட்டியில் ஒரு ஹை பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு செலிப்ரிட்டி பேரில் இப்படி ஒரு அலிகேஷன்ஸை வைக்கிறாங்க. ஸோ நீங்களுமே வந்து பேஜெண்ட்கெல்லாம் போயிருக்கீங்க, ஆக்டிங் ஃபீல்டுக்கு வரல அப்படின்னாலுமே ஸோ நீங்கள் இந்த கெரியரில் இருந்திருக்கீங்கல்ல, ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மேம்?
ஹை ப்ரொஃபைலில் இருக்கிறவங்கள பற்றி பேசுனாங்கன்றது ஒன்று இருக்குது. ஆனால் ஹை ப்ரொஃபைலில் உள்ளவங்கள பற்றி பேசினால தான் நம்ம இதெல்லாம் பற்றி பேசுகிறோன்றது யோசிக்கணும். இப்போ இந்த நியூஸ் எதுவுமே புது நியூஸ் கிடையாது. பல வருடங்களுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு பாருங்களேன். முன்னாடியே வந்துட்டு அது லீக் செய்யப்பட்ட நியூஸ். அது பல மீடியாக்களில் ஆல்ரெடி வந்திருந்தது. கூவத்தூரில் மது மாது சூது எல்லாமே நடந்தது அந்த பத்து நாளுன்றது அது எல்லாத்துலேயுமே வந்தது தான், கரெக்டுங்களா? அதனால் புதுசான்றது எதுவுமே கிடையாது. புதுசான்னு நம்ம பேசுகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த த்ரிஷா அப்படின்ற ஒரு பேர். அப்போது ஒரு சினாரியோவை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா கூட ஒரு பிரபலத்தினுடைய பேர் பயன்படுத்தினாதான் அந்த ஒரு விஷயமே வந்துட்டு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுதான் எலெக்ஷனுக்கு ஒன்று ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியிலிருந்து என்னென்னலாம் பண்ணணுமோ அதில் ஆடுற ஒரு திருவிளை திருவிளையாடல் தான் இது. ஸோ ஏவி ராஜுவில் ஒன்றிய செயலாளர் சேலன் ஏடிஎம்கே விட்டு வெளியே வந்துட்டு நான் ஏடிஎம்கே எகென்ஸ்டாக நான் பேசுகிறேன், அப்போ ஆப்போசிட்டில் யாராவது கூப்பிடுவாங்கன்னு நினைக்கலாம்.
ஏவி ராஜு.
எலெக்ஷன் டைமு சப்போர்ட் எதிர்பார்க்கிறது, எடப்பாடியுடைய பேரை டவுன் பண்ணணும்னு ஏதாவது ஒரு பின்ன பின்னாடி ஏதாவது ஒரு அரசியல் உந்துதலாக இருக்கலாம். பேசினது எல்லாமே வந்துட்டு கரெக்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், நெருப்பு இல்லாமல் புகையாது. ஏன்னா பேசின ஆள் வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு நபர் கிடையாது. பொது வாழ்க்கையில் ரொம்ப வருஷம் இருந்து எதை நம்ம பற்றி பேசலாம், இல்லாததை பேசுனா நம்ம உள்ளே போயிடுவோன்னு தெரிஞ்ச ஒரு நபர். இங்கே முக்கியமாக வந்துட்டு பேர் அடிப்பட்டது கருணாஸ்து. அவர் தான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பெண்களை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அவர் எம்எல்ஏ இருந்த பீரியட் அது. அவரும் மீடியா இண்டஸ்ட்ரி அப்படின்றதுனால கொஞ்சம் அந்த பேச்சுக்கள் அப்போவே இன்னொன்று நோட் பண்ணணும். கருணாஸ் வந்துட்டு இன்னொரு காணொலியில் என்னை ரொம்ப சிந்திங்கன்னா கூவத்தூரில் நடந்த எல்லா அசிங்க அசிங்கத்தையும் வெளியே கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு அப்போவே மிரட்டு மிரட்டினார். அப்போ புரிஞ்சுக்கணும், அப்போவே வந்துட்டு நிறையா ரொம்ப மேபி வக்கரங்களுக்கு உட்பட்ட சில விஷயங்கள் நடந்திருக்கு. அது அது அதுக்கு அர்த்தம் அதுதானே. இது எல்லாத்துலேயும் வந்தது தான். இப்போ நம்ம யாரும் புதுசாக பேசலை. இப்போது நம்ம திரும்ப உங்களுடைய இதுக்கு வருவோம். அந்த ட்ரிஷா, இந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த காலத்தில் அந்த காணத்தூர் அந்த ஸ்டேஷன் சம்பவம் தெரியுங்களா? நல்லா குடிச்சிட்டு டமுக்கு டக்கா டியாலோன்னு ஆடி அது ஒரு இஷ்யூ ஆச்சுங்களா?
ம். ஆமா.
அது ஒரு கான்ட்ரவர்சி வளர்கிற பீரியட்லேயே.
ம்.
அதை விட தவிர்க்க முடியாதது என்னென்னா, நம்ம அது என்ன சம்பவம், அது ஆந்திரா ஹோட்டலில் குளிக்கும்போது எடுத்த அந்த வீடியோ, அப்புறம் அது கோர்ட்டுக்கெலாம் போய் அதை ப்ரூவ் பண்ணி, உண்மையாகவே அந்த சம்பவம் வேறு ஏதாவது நடிகைக்கு நடந்திருந்தால் இந்த திரை உலகிலும் சரி பொது வாழ்க்கையிலும் சரி அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கவே முடியாது.
ம்.
அந்த பொண்ணை அதையும் சந்திச்சுது. ரீச் பண்ணக்கூடிய அது ஒரு லெவலில் தாங்க இருக்காங்க. ட்ரிஷான்னு போ இருக்கும்போது மன்சூர் அலிகான் அலாக்கா வந்து குஷ்புட்ட நடந்த மாதிரி ரோஜாவை நடந்த மாதிரி அப்படியே பெட்டில் தூக்கி போட்டு அந்த மாதிரி ரேப் சினாரியோ இல்லைன்னா அசால்ட்டா.
ம்.
அதாவது சிலர் வந்துட்டு அந்த ஒரு பேச்சுக்கு சப்போர்ட் பண்ணுற மக்களும் இருக்காங்க. மன்சூர் அலிகான் அப்படி என்ன பெருசாக சொல்லிட்டாருன்னு, அது வக்கிர புத்தி தானே அது.
ம். ஆமா.
ஒரு பொண்ணை தூக்கி படுக்கையில் போடுறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா தொடாமல் பண்ணிட முடியுமா?
ம்.
அப்போது தெரிஞ்சோ தெரியாமலோ மனசில் உள்ள ஒரு சின்ன ட்ரிகரு, அது ட்ரிஷான்ற பொண்ணு அந்த மாதிரி ரேப் சீன்னா நான் தூக்கி பெட்டில் போய் அந்த தொடுதல் தானே அது, அது வக்கிர புத்தி தானே அது. அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஓகே, அவர் அப்புறம் மன்னிப்பு கேட்டார். அவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த சினிமா நடிகர் சங்கங்கள்லாம் இறங்கி இது பண்ணது. இப்போ நடந்தது பார்த்தீங்கன்னா அல்டிமேட் சமுதாயத்தில் ஒரு பொசிஷனில் இருக்கிற ஒரு லேடி பேர் அப்படியே அசால்ட்டா. அதாவது இதில் என்னன்னா, அவர் பேசுகிறதெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் மறுப்பு செய்தி பார்த்தீங்க கேட்டிங்களா?
ம்.
பேசுனதெல்லாம் ரெக்கார்டட். அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் வந்துட்டு ட்ரிஷான்னு சொல்லலை, ட்ரிஷா மாதிரின்னு நான் சொன்னேன், நான் திரைத்துறையை பற்றியே பேசலை, நான் அரசியலை பேசினேன்.
த்ரிஷா மாதிரி ஒரு
எதுக்கு திரைத்துறையை பற்றி பேசணும்? ஒரு நடிகையை பற்றியோ நடிகரை பற்றியோ கொச்சையாக உன்னால் வந்துட்டு டேக்கிங் திங்ஸ் ஃபார் கிராண்டட், அதாவது எப்படின்னா என்னுடைய சமயத்துக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன? இவங்களை நான் வந்துட்டு நினச்ச டைம்க்கு ஊறுகாய் மாதிரி தொடுக்கலான்றது தானே அர்த்தம். எது இருந்தாலும் ஓகே, நடிகையின்றைய ஒரு பேச்சை நான் எடுத்துக்கிட்டேன்னா, அதாவதுங்க ஒரு ஆண் பேரை கெடுக்கணும்னு வைங்க, நீங்கள் பண மோசடி புகார் போடலாம், என்ன வேணாலும் போடலாம், மீண்டு வந்துடுவாங்க.
ம்.
ஒரு ஆண் மேலே ஒரு பெண் ரிலேட்டடாக நீங்கள் புகார் போட்டிங்கன்னு வைங்க, அந்த ஆணுடைய லைஃப் முடிஞ்சு போச்சு. ஆனால் யாருக்கு தெரியும், நாளைக்கு திடீர்னு ஒரு சசிகலாலாம் முன் வந்து ஒரு பெரிய ஸ்பார்க் பண்ணி எடப்பாடிக்கு அகேன்ஸ்டாக ஒரு பேச்சு பேசணும்னா இன்னும் ஒரு வெளிவராத பூகம்பம் ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்குன்றதை நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். நாளைக்கு ஃப்யூச்சரில் நமக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு நல்ல ஒரு பெரிய ஆச்சரியம் காத்துட்டு தான் இருக்குது. ஏன்னா இன்னும் என்ன நடந்ததுன்றது முழுசாக வெளியே வரல. ஸோ அதை நம்ம வந்துட்டு ஒத்துக்கணும். ஆனால் இதில் ஒரு பெண்ணாக நம்ம ஒரு கருத்தை எடுத்துக்கணும்.
த்ரிஷா நம்மளுடைய தமிழ் பெண், இவ்வளவையும் தாண்டி அந்த ஒரு பொசிஷனில் நிற்கிறாங்க. ஆனால் நடிகைன்னு வந்துட்டா எதுக்குமே விதிவிலக்கு இல்லை, இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். ரொம்ப யோகியமான நடிகையாக இருந்தாலும் அவன் என்ன அவ்வளவா ஒரு நூறு பேர்த்துக்கிட்ட படுத்திருப்பான். இதுதான் இது பிராண்டு. இது இப்போதைக்கு மாறுற மாதிரி இல்லை. ஏன்னா அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் பெண்கள் ஃபேஷன் இண்டஸ்ட்ரியா, மீடியா இண்டஸ்ட்ரியா, அதுலேயும் பெண்களையும் சும்மா சொல்ல முடியாதுங்க. நடிப்புன்னு திறமையை காட்டணும். உடம்பை காட்டுறதுக்குன்ட்டே சில பெண்கள் இருக்கும்போது, ஓ அப்போ இவ எல்லாத்தையும் காட்டுறா, எல்லாத்துக்கும் ரெடி இப்படின்ற ஒரு மனநிலையை பெண்களும் கிரியேட் பண்ணுறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம இந்த சைடே நம்ம சொல்ல முடியாது, இப்படியும் இருக்குது. அதனால் நம்ம வந்துட்டு ஒரு பெண்ணாக எடுத்துக்க வேண்டியது, இவ்வளவையும் தாண்டி ஒரு பெண் வந்துட்டு நிற்கிறா. அப்போது அந்த ஒரு பெண்ணை பார்த்து நம்ம கற்றுக்கணும். நம்ம எவ்வளவோ தாண்டி வந்து கிவ் அப் பண்ணக்கூடாது ஒரு விஷயத்தை. நம்ம வந்துட்டு பின்னோக்கி போகாமல் ஃபார்வர்ட்லேயே நம்ம வந்துட்டு போய் எப்படி நம்ம சாதிச்சு நின்று காட்டணும் இந்த மாதிரி பெண்களை பார்த்துன்றது ஒவ்வொரு தமிழ் பெண்ணும் நினைக்கணும். கூவத்தூர் சம்பவமை ஒவ்வொரு பெண்கள்கிட்டையும் நான் இதை தான் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் பாருங்கள் இந்த த்ரிஷா சம்பவத்தை.
ஆணை கெடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பொண்ணு கூட சேர்த்து வச்சு தப்பா பேசுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ அதுவே பெண்களை பத்தி அவங்க அவங்கள பத்தி ஏதாவது தப்பா பேசணும் அப்படின்னா ஒரு ஒழுக்கம் கெட்டவ, சரியில்லாதவ இப்படின்ற மாதிரியே சொல்றாங்களே.
அது மனநிலைன்னு சொல்கிறத விட இன்னும் ஆண்களுக்கு என்னென்னா, ஒரு பெண்கிட்ட திடீர்னு நம்ம வந்துட்டு ஒரு கெட்ட வார்த்தையை பேசிட்டாலோ இல்லை அசிங்கமாக பேசிட்டாலோ அந்த பொண்ணு வாய மூடிடுவா. ஒரு பொண்ணு நல்லா லபோதிபோன்னு பேசிகிட்டு இருப்பா, நீ நடத்த கெட்டவ தானே, நீ எவ்வளோ பேத்துக்கிட்ட படுத்திருக்கேன்னு எனக்கு தெரியாதான்னு டக்குன்னு ஒரு ஆம்பளையோ ஏன் இன்னொரு பொண்ணோ ஒரு பொண்ணுக்கிட்ட சொன்னால் அந்த பொண்ணு டக்குன்னு என்னதான் பேசிகிட்டு இருந்தாலும் எப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கான பொண்ணாக இருந்தாலும் டக்குன்னு ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் நின்றுவா, ஆடிடுவா. காரணம் என்னென்னா நம்ம தமிழ் பெண்கள்கிட்ட இன்னும் அந்த மென்மை குணம், தாய்மையோடு கலந்த அந்த மென்மை குணம் இருக்குது. இப்போ அவங்க வந்துட்டு இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த மாதிரியான ஒரு அதிரடியான சில பெண்கள்லாம் நான் பார்க்குறேன், வேற வழி இல்லாமல் போராடி இந்த சமுதாயத்தில் நிற்கணுன்றதுக்காக அந்த போராட்டத்தில் ஓகே நீ கெட்ட வார்த்தை பேசுறியா நானும் கெட்ட வார்த்தை பேசுகிறேன்னா அவங்கள டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்காக இருப்பாங்களே தவிர்த்து ஆணுக்கான அந்த இயற்கை குணாதிசயங்களையும் பெண்களுக்கான ஒரு இயற்கை குணாதிசயங்களையும் நம்ம மாற்றவே முடியாதுங்க. பெண் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மனசு இலகுற ஒரு நபராக தான் இருப்பாள். வெளியே எப்படி வேணாலும் காமிச்சிக்கலாம், சொர்ணாக்கா மாதிரி இதை கூட சுற்றுற பெண்கள்லாம் இருப்பாங்க. ஆனால் பெண்ணுக்குன்னு கடவுள் கொடுத்த சுபாவங்களை மாற்றவே முடியாது. அவங்க என்னதான் வெளியே எப்படி வேணாலும் சீன் போட்டாலும். ஆனால் ஆணுங்களுடைய மனநிலை, ஒரு பெண்ணை வந்துட்டு நம்ம நடத்த கெட்டவன்னு சொல்லிட்டா அந்த பொண்ணுடைய லைஃப் முடிஞ்சிச்சு. அது அந்த காலம். இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு நிச்சயம் பார்க்குறாங்க. அந்த காலத்துலலாம் இப்படி தான் சினாரியோ. நிச்சயத்தப்போ இந்த பையன் வந்துட்டு இந்த பொண்ணை வேணான்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பார்க்குறதுக்கு நிறைய ஆண்கள் வரவே மாட்டாங்க.
இல்லை ஒரு பொண்ணை பிறகு எடுக்கணும்னு வைங்க, அந்த ஊர் சைடு போய் ஒரு நாலு பேர்த்துக்கிட்ட அந்த பொண்ணா ஆறு மணியான ஒரு பையனோட அங்கே அந்த காட்டு பக்கம் சுற்றிக்கிட்டு இருப்பா, அந்த காலேஜ் வாசலில் சுற்றிக்கிட்டு இருப்பா அப்படின்னு ரெண்டு வார்த்தை சொன்னால் போதும், அந்த பொண்ணுடைய வாழ்க்கை முடிஞ்சுது. இன்னும் அந்த மனநிலையிலே இருக்கிறாங்கன்னு போது நீங்கள் ஒன்று புரியணும், இன்னும் ஆண் ஆதிக்கம் உடைய சமுதாயத்தில் தான் நம்ம இருக்கோம். எல்லா துறையிலையுமே பெண்கள் சம உரிமைக்காக போராடி வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த த்ரிஷா மாதிரிலாம் எவ்வளவோ அடிபட்டு நின்று இன்னும் எவ்வளவோ பெண்கள்ங்க, இது வந்துட்டு பிரபலம்ன்றனால நம்ம சொல்கிறோம், நிறையா பெண்கள் இதை சார்ந்து வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஆண்கள் ஆதிக்கவாதிகளாக தான் இப்போவும் இருக்காங்க. என்னதான் ஒரு பொண்ணுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற மக்கள் இருக்க செஞ்சாலும், நெ நினைக்கிற ஆண்கள் இருந்தாலும், இந்த சமுதாயம் அவங்கக்கிட்ட அப்படியே ஒன்றும் இல்லை, அந்த ஆண் கூட இருக்கிற அவங்க சொந்த அம்மா அப்பாவோல கூட இருக்கிறவங்களும் பொண்டாட்டியை ரொம்ப தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடாத, நாளைக்கு அவள் வந்துட்டு உன்னை அடுக்கி வச்சிருவா. அதாவது நல்ல ஒரு ஆணாக இருந்தாலும் சமுதாயம் அவங்கள கெடுத்துட தான் பார்க்குதுங்க. நான் அதுதான் சொல்ல வரேன், ஒரு நல்ல தலைமை வேணும். இதே கரப்ஷன், இதே கேஸ்ட் சிஸ்டம், இதே மனநிலை மாறணும்னா புது அரசியல் தலைவர் வரணும். நானும் இப்போ அந்த விஜய் மாதிரியான தலைவர்லாம் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். எல்லாரும் கொஞ்சம் ஒரு இளைஞர் கேட்டகரியான ஒரு மனிதர்கள். அப்போது அவங்க அவங்களுடைய சிஸ்டமே எல்லாம் புதுசாக இருக்கும். அவங்களுடைய யோசனைகள், சிந்தனைகள், the way of executing politics அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது ஏதாவது மாற்றங்களை கொண்டு வரும். நம்ம அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்கணும், அப்படியாவது ஏதாவது மாற்றங்கள் வந்து ஏதாவது நல்லது நடக்குமோன்னு பார்க்கலாம்.